கர்த்தருக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த நல்ல வேளையிலே வேதாகமத்தில் உள்ள ஆச்சரியங்களை படிப்பதற்காக இந்த நேரத்தில் வந்திருக்கும் உங்கள் ஒவ்வொருவரையும் இயேசு Christ வின் ஈடிணையற்ற நாமத்தினாலே வாழ்த்துக்கள். ஒவ்வொரு நாளும் நம்ம வேதாகமத்தில் உள்ள ஆச்சரியமான அற்புதமான சத்தியத்தை படிச்சுட்டு வந்துட்டு இருக்கிறோம். இன்றைக்கும் நம்ம வேதாகமத்தில் ஒரு ஆச்சரியமான தகவலை பார்க்க போகிறோம். நம்மோடு இணைந்திருக்கிறாங்க அருமை சகோதரர் Peter Madhavan அவர்கள். வாங்க நம்ம அவரை வரவேற்று நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். மாதவன், இந்த நாளில் வேதாகமத்திலிருந்து நம்ம என்ன ஒரு காரியம் பார்க்க போகிறோம்?
வேதாகமத்தை தியானிப்பது எப்படி என்ற தொடர்ல இன்றைக்கு பாரம் சுமக்கும் 4 நபர்கள் என்ற தலைப்பின் கீழாக பார்க்க போறோம்.
சரி. ம்.
வேதாகமத்துல விசேஷமா 4 நபர்கள் சேர்ந்து சில பாரங்களை சுமந்ததாக வேதத்தில் ஆங்காங்கே பதிவு செய்யப்பட்டு இருக்குது.
ம். சரி.
அந்த பதிவு செய்யப்பட்ட நிகழ்வுகள் எல்லாவற்றையும் நாம ஒரு புகைப்படமா எடுத்து சேகரிக்க போறோம்.
ம். சரி. ம்.
கரெக்டா எங்கெங்கெல்லாம் 4 பேர் ஒரு பாரத்தை சுமக்கிறாங்களோ அங்க ஒரு போட்டோ என்ன பண்ண போறோம், எடுக்க போறோம்.
எடுக்க போகிறோம். ம்.
எடுத்து இதையெல்லாம் ஒப்பிட்டு பார்த்து ஆவியானவர் ஒரே போன்ற நிகழ்வை ஏன் வேதாகமத்தில் ஆங்காங்கே வைத்திருக்கிறார் என்பதை அவருடைய ஒத்தாசையோடு ஆவிக்குரிய காரியங்களை ஆவிக்குரிய காரியங்களோடு ஒப்பிட்டு நாம் நல்ல பாடங்களை வேதத்திலிருந்து கற்றுக்கொள்ளப் போகிறோம்.
சரி. ம். ம். சரி. ம்.
இதுதான் இன்றைக்கு நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய காரியமாக இருக்கிறது.
சரி.
என்ன நிகழ்வு என்று நாம் கடந்து போகலாமா? அதை தெரிந்து கொள்வதற்கு ஒரு வேத வசனத்திலிருந்து நாம தொடங்கலாம்.
சரி.
வாசிக்கலாமா?
கண்டிப்பா.
யோசுவா 3ஆம் அதிகாரம் 6ஆம் வாக்கியம். பின்பு யோசுவா ஆசாரியர்களை நோக்கி, நீங்கள் உடன்படிக்கை பெட்டியை எடுத்துக்கொண்டு ஜனங்களுக்கு முன்னே நடந்து போங்கள் என்றான். அப்படியே உடன்படிக்கை பெட்டியை எடுத்துக்கொண்டு ஜனங்களுக்கு முன்னே போனார்கள். இந்த வசனத்தை நம்ம புரிஞ்சுக்கணும்னா ஒரு சின்ன சரித்திர சுருக்கம் நான் சொல்றேன்.
ம்.
இஸ்ரவேல் மக்கள் கானான் தேசம் போகணும். கானான் தேசம் போறதுக்கு எது தடையா இருக்கு அப்படின்னா, குறுக்கா யோர்தான் நதி ஓடிக்கிட்டு இருக்கு.
சரி.
யோர்தான் நதிக்கு இக்கரையில மக்கள் இருக்கிறாங்க, அக்கறையில கானான் தேசம் இருக்குது. இப்போ இந்த யோர்தான் நதியை கடந்து போக வேண்டும் லட்சக்கணக்கான இஸ்ரவேல் மக்கள்ங்கிறத நம்ம புரிந்து கொள்ள வேண்டும்.
ம். சரி.
இப்போ இந்த யோர்தான் நதியை கடப்பதற்கு முன்பதாக யோசுவா என்ன செய்கிறார் என்றால், ஆசாரியர்களை அழைக்கிறார்.
ம்.
ஆசாரியர்களை அழைத்து ஆண்டவருடைய உடன்படிக்கை பெட்டி இருக்கு பாத்தீங்களா, அந்த உடன்படிக்கை பெட்டியை ஆசாரியர்கள் சுமந்து கொண்டு அவங்க தான் முன்னாடி இந்த பயணத்தை ஸ்டார்ட் பண்ணணும்.
ஆமா. சரி.
அப்படி ஆசாரியர்கள் முன்னின்று நடந்து செல்வார்கள். 2000 அடிக்கு பின்னாடி இந்த இஸ்ரவேல் மக்கள் அவங்களுக்கு பின்தொடர்ந்து செல்ல வேண்டும்.
ம்.
இதுதான் நியதி. இப்படி அவங்க ஆசாரியர்கள் முன் செல்லும் போது அவர்கள் போகும்போது யோர்தான் ஆண்டவரால் பிரிந்து குவியலாக நிற்கும் என்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. பிற்பாடு எப்படி செங்கடலை கடந்து வந்தார்களோ அதை போன்று இஸ்ரவேல் மக்களின் பிரதிநிதியாக இருக்கக்கூடிய ஆசாரியர்கள், உடன்படிக்கை பெட்டியை சுமக்கக்கூடிய ஆசாரியர்கள் முதலாவதாக கடந்து போவாங்க. பிற்பாடு ஒரு தொலைவில் பின்தொடர்ந்து வருகிற இஸ்ரவேல் மக்கள் கடந்து போக வேண்டும். இதுதான் சீன். புரியுதுங்களா நான் சொல்றது? இப்போ இதுல நாம பார்க்கக்கூடிய கவனம் செலுத்தக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, ஆசாரியர்கள் உடன்படிக்கை பெட்டியை சுமக்கக்கூடியவர்களா இருக்கிறாங்க. சரி, எத்தனை ஆசாரியர்கள் சேர்ந்து உடன்படிக்கை பெட்டியை சுமப்பாங்க அப்படின்னா, 4 ஆசாரியர்கள் சேர்ந்து உடன்படிக்கை பெட்டியை சுமப்பாங்க. இந்த உடன்படிக்கை பெட்டி பார்த்தீங்கன்னா சீத்திம் மரத்தினால் செய்து அதன் மீது பொன் தகடினால் மூடப்பட்டு அந்த பெட்டிக்கு 4 புறமும் 4 வளையங்கள் என்ன பண்ணியிருப்பாங்க, வைத்திருப்பாங்க. அந்த 4 வளையங்கள்ல 2 கம்பங்கள் சீத்திம் மரத்தினால் செய்து பொன் தகட்டினால் மூடி அதை கொண்டு போகும் அளவிற்கு என்ன பண்ணியிருப்பாங்கன்னா சொருகி வச்சிருப்பாங்க. இப்ப ஆசாரியர்கள் ஒவ்வொரு மூலைக்கும் ஒவ்வொரு ஆசாரியன் தன் தோளின் மேல் உடன்படிக்கை பெட்டியை தூக்கி வைத்திருப்பாரு. வலது பக்கம் இடது பக்கம், பின்புறத்தில் வலது பக்கம் இடது பக்கம்னு சொல்லிட்டு 4 ஆசாரியர்கள் சேர்ந்து அந்த உடன்படிக்கை பெட்டியை சுமப்பாங்க. இந்த உடன்படிக்கை பெட்டி ஆண்டவருடைய சிங்காசனம். அதற்கு மற்றொரு பெயர் தான் கிருபாசனம் என்று, கிருபாசன பெட்டி என்றும் சொல்லுவாங்க. இந்த உடன்படிக்கை பெட்டிக்குள்ள பார்த்தீங்க அப்படின்னா ஆண்டவர் தன்னுடைய சொந்த விரலினால் எழுதின 10 கட்டளை உள்ளே வைக்கப்பட்டிருக்கும். ஆச்சரியமா இருக்குதா இல்லையா? அதற்கு பிற்பாடு Manna வைக்கப்பட்ட பொற்பாத்திரம், ஆரோனுடைய துளிர்த்த கோல் இவையெல்லாம் வைக்கப்பட்டிருக்கும். இந்த ஆசாரியர்கள் 4 பேர் சேர்ந்து ஒரு பாரத்தை சுமக்கிறார்கள். அந்த பாரம் உடன்படிக்கை பெட்டி. அது உடன்படிக்கை பெட்டி என்று சொல்வதை காட்டிலும் ஆண்டவருடைய வார்த்தை அதிலே வைக்கப்பட்டிருக்கிறது. அப்படின்னா அவங்க பெட்டியை சுமக்கிறாங்கிறத தாண்டி ஆண்டவருடைய வார்த்தையை 4 ஆசாரியர்கள் சுமக்கிறார்கள் என்பதை நம் மனதில் வைத்து ஒரு புகைப்படம் எடுத்துக்கலாமா?
எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாம்.
ம்.
உங்கள் மனதில் பதிந்திருக்குதா?
ஆமா.
நிச்சயமா பதிந்திருக்கும். இப்போ புதிய ஏற்பாட்டுல 4 பேர் சேர்ந்து ஒரு பாரத்தை சுமப்பதை பார்க்க முடிகிறது.
சரி.
அது எங்க எழுதப்பட்டிருக்குங்கிற வசனத்தை வாசிக்கலாமா?
கண்டிப்பா.
மார்க் 2ஆம் அதிகாரம் 1ஆம் வாக்கியம். சில நாட்களுக்கு பின்பு அவர் மறுபடியும் கப்பர்நகூமுக்கு போனார். அவர் வீட்டில் இருக்கிறார் என்று ஜனங்கள் கேள்விப்பட்டு 2. உடனே வாசலுக்கு முன்னும் நிற்க இடம் போதாதபடிக்கு அநேகர் கூடி வந்தார்கள். அவர்களுக்கு வசனத்தை போதித்தார். 3. அப்பொழுது 4 பேர் ஒரு திமிர்வாதக்காரனை சுமந்து கொண்டு அவரிடத்தில் வந்தார்கள். இந்த வசனம் பார்த்தீங்கன்னா மிகவும் தெளிவாக எழுதப்பட்டிருக்கு.
சரி. ம்.
ஆண்டவராகிய இயேசு Christ கப்பர்நகூமில் ஒரு வீட்டில் இருக்கிறார்.
ம்.
அவரை சுற்றிலும் ஒரு திரளான கூட்டம். அவர்களுக்கு ஆண்டவர் வசனத்தை போதிப்பதை பார்க்க முடிகிறது.
சரி.
ஆண்டவரிடத்தில் போனால் சுகம் கிடைக்கும் என்ற விசுவாசத்தோடு 4 நபர்கள் ஒரு திமிர்வாதக்காரனை சுமந்து கொண்டு வருவதை பார்க்க முடிகிறது.
ம். சரி.
இங்கே பார்த்தீங்கன்னா எத்தனை பேர் வராங்க?
4 நபர்கள்.
4 நபர்கள்.
ஆமா.
எதை சுமக்கிறாங்க அப்படின்னா பொருள் அல்ல, ஒரு நபரை சுமக்கிறார்கள்.
ம். சரி.
அந்த நபர் என்ன சூழ்நிலையில் இருக்கிறார் என்றால் அவர் வியாதிப்பட்ட ஒரு நபராக இருக்கிறார்.
ம். சரி.
இப்படிப்பட்ட ஒரு நபரை, ஒரு ஆத்மாவை அவர்கள் 4 நபர்கள் சுமப்பதை பார்க்க முடிகிறது.
ம். சரி.
இதை ஒரு புகைப்படம் எடுத்துக்கலாமா?
எடுத்துக்கலாம்.
இப்போ 2 புகைப்படத்தையும் நம்ம ஒப்பிட்டு பார்க்கலாமா?
ஆமா.
முதல் புகைப்படத்துல 4 ஆசாரியர்கள் சேர்ந்து ஆண்டவருடைய வார்த்தையின் பெட்டியை சுமப்பதை பார்க்க முடிகிறது.
சரி. ம். சரி.
ஆமாவா இல்லையா?
ஆமா.
நிச்சயமா. மற்றொரு புறம் 4 நபர்கள் சேர்ந்து ஒரு ஆத்துமாவை சுமப்பதை பார்க்க முடிகிறது.
ம். சரி.
இப்ப இந்த 2 படத்தையும் ஆவியானவர் இந்த 2 நிகழ்வையும் ஏன் வேதாகமத்தில் பதிவு செய்து வைத்திருக்கிறார்? இது இரண்டின் அர்த்தம் என்ன?
ம்.
ஆவிக்குரிய மறைபொருள் என்ன என்றால் ஒரு அழகான அர்த்தம் இருக்குது.
சரி.
என்ன அர்த்தம் இருக்குது அப்படின்னா, யாரெல்லாம் தன்னுடைய வாழ்க்கையில் ஆண்டவருடைய வார்த்தையை நான் சுமக்கிறவனாக இருக்க வேண்டும், ஆண்டவருடைய சொல்லை நான் சுமக்கிறவனாக இருக்க வேண்டும், ஆண்டவருடைய எழுத்துக்களை என் வாழ்க்கையில் சுமக்கிறவனாக இருக்க வேண்டும் என்று நினைக்கிறாங்களோ அவங்க எல்லாரும் ஆத்துமாக்களை தன்னுடைய வாழ்க்கையில் சுமக்கிறவர்களாக இருப்பாங்க.
ம். ம்.
எப்படிப்பட்ட ஆத்துமாக்கள் அப்படின்னா, தனிமைப்படுத்தப்பட்ட, நிராகரிக்கப்பட்ட, ஒடுக்கப்பட்ட, நம்பிக்கை இல்லாத இப்படிப்பட்ட ஆத்துமாக்களை தங்களுடைய வாழ்க்கையில் சுமக்கிறவர்களாக இருப்பாங்க.
சரி. ம். சரி. ம். சரி.
யாரெல்லாம் ஆண்டவருடைய வார்த்தைய, உடன்படிக்கை பெட்டிய, எழுத்துக்களை சுமக்கணும்னு ஆசைப்படுறாங்களோ அவங்க ஆத்துமாக்களை பாரத்தோடு தன் வாழ்க்கையில் சுமக்கிறவங்களா இருப்பாங்க.
சரி.
ஆனா நம்முடைய வாழ்க்கையில பாத்தீங்கன்னா பெரும்பான்மையான நேரம் நம்ம பிரச்சனைகளை தான் சுமந்து கொண்டு இருப்பதாக தெரிகிறது.
ம். சரி.
ஆமாவா இல்லைங்களா?
ம்.
நமக்கு கடன் பிரச்சனை சுமையாக, பாரமாக நாம் சுமந்து கொண்டு இருக்கிறோம்.
ம். ம். ம்.
ஒருவேளை ஆரோக்கிய பிரச்சனையை பாரமாக நம்ம சுமந்து கொண்டிருப்போம். இன்னும் என்னுடைய பிள்ளைக்கு திருமணமாகலையே, இல்லை நல்ல படிப்பு கிடைக்கலையே என்று நம்மை சுற்றிலும் உள்ள நம்முடைய பிரச்சனைகளை தான் நம்ம பாரமா நம்ம சுமந்துக்கிட்டு இருக்கிறோம்.
ம்.
ஆனா உண்மையாகவே ஆண்டவருடைய வார்த்தையை சுமக்கக்கூடிய ஒரு நபராக இருக்க விரும்புகிறவன் நிச்சயமாக மற்ற ஆத்துமாவை சுமக்கிறவனாக, மற்ற ஆத்துமாவின் தேவைகளை சுமக்கிறவனாக, மற்ற ஆத்துமாக்களுக்கு ஆறுதலை சுமக்கிறவனாக, மற்ற ஆத்துமாவை பாரத்தோடு சுமக்கிறவனாக இருப்பான் என்பதுதான் இந்த இரண்டு புகைப்படத்தின் ஆவிக்குரிய செய்தியாய் இருக்கிறது.
ம். சரி. சரி.
இதைத்தான் அப்போஸ்தலனாகிய பவுல் கலாத்தியர் 6ஆம் அதிகாரம் 2ஆம் வாக்கியத்துல என்ன சொல்றாருன்னா, ஒருவர் பாரத்தை ஒருவர் சுமந்து அப்படியே Christ வின் பிரமாணத்தை நிறைவேற்றுங்கள் அப்படின்னு அழகா எழுதி வைத்திருக்கிறார்.
ம். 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 சரி.
அப்ப இந்த இரண்டு புகைப்படமும் கர்த்தருடைய வார்த்தை சுமக்க வேண்டும் என்று நினைக்கிறவன் ஆத்துமாவை தன் மனதில் தன் தோளில் சுமக்கிறவனாக இருப்பான் என்ற அழகான பாடத்தை கற்றுக் கொடுக்கிறதா இருக்கிறது.
ம். ம். ஆமென். ஆமென். ரொம்பவே ஒரு ஆச்சரியமான தகவலை பகிர்ந்துக்கிட்டீங்க. நிச்சயமா இந்த வித்தியாசமான கண்ணோட்டத்துல படிக்கக்கூடிய இந்த வேதாகம ஆச்சரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில பசுமரத்தின் ஆணியை போல பதிந்து பிறரிடத்தில் நற்சாட்சியை நம் பகிரத்தக்கதான செய்தியா இருக்கும்ட்டு நான் கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். அதுவரைக்கும் தேவன் உங்களோடு கூட இருப்பாராக. ஆமென்.
ஆமென் சகோதரரே.
என்ன நேயர்களே, இந்த வேதாகம ஆச்சரியம் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்ட்டு நான் கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். இதே போல இன்னும் அநேக வேதாகம ஆச்சரியங்கள் நிகழ்ச்சியில நாங்க உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் தேவன் உங்களோடு கூட இருப்பாராக. ஆமென்.